தென்காசி தொகுதி மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ள வெற்றிமாறன் தலைமையில் மண்டல துணை செயலாளர் சுதிக், நாடாளுமன்ற செயலாளர் வர்கீஸ், மாவட்ட பொருளாளர் சந்திரன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சுரண்டைப்பணி, மாவட்ட துணை செயலாளர்கள் ரீகன் குமார், கமல்துறை அரசு, மகளிரணி மாவட்ட செயலாளர் துர்காதேவி ஆகியோர் தென்காசி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வாகன அணிவகுப்புடன் நன்கரத்தில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் முன்னாள் மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன், மாநில ஊடக அமைப்பாளர் ஆஷிக் ஹுசைன், விடுதலை இலக்கிய பேரவை மாவட்ட அமைப்பாளர் தமிழ் செல்வன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் பாக்கியராஜ், மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கம் பொறுப்பாளர்கள் வெற்றி செல்வி, கஸ்தூரி, ஒன்றிய செயலாளர்கள் குமார், மயில் ராவணன், ராஜா, பி எம் சாமி, தென்காசி நகர செயலாளர் ஹக்கீம், தென்காசி நகர துணை செயலாளர் இளஞ்சேரன் மற்றும் விசிக நிர்வாகிகள் பாபுவாசன், குமரேசன், மாரிமுத்து, இளஞ்சேரன், மாரிதுரை, மணி, அம்பேத், வசந்த் செல்வம், ஓம் ஹரிகரன், சக்தி மற்றும் ஏராளமான விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
யாரும் செய்திடாத ஒரு அரசியல் பயணத்தை நம்முடைய தலைவர் அறிவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி கொண்ட சட்டமன்றத்திற்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற முறையிலே தொகுதி வரையறுக்கப்பட்டு அந்த தொகுதியின் அடிப்படையில் ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்று செயல்படுத்தி வரைமுறைப்படுத்தி இன்று மாவட்ட செயலாளராக அறிவித்திருக்கிறார். அந்த வகையிலே தென்காசி தொகுதிக்கு என்னை மாவட்ட செயலாளர் என்ற முறையிலே தேர்ந்தெடுத்த நம்முடைய தலைவர் அறிவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதலில் அவர் பொற்பாதங்களுக்கு காணிக்கையாக்குகிறேன். அதனைத் தொடர்ந்து இன்று மாவட்ட செயலாளராக பதவியேற்ற பின்பு நம்மளுடைய நம்மளெல்லாம் மகத்தான தலைமை தலைநிமிர செய்த நம்முடைய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு நம்முடைய தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தோழர்களும் சேர்ந்து கட்சியுடைய முன்னணி பொறுப்பாளர்கள், மண்டல செயலாளர், துணை செயலாளர் மற்றும் அனைவரும் சேர்ந்து இன்று ஏனைய பொறுப்பாளர் அனைவரும் சேர்ந்து இன்று புரட்சியாளர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்னுடைய கட்சி பணியை தொடங்குவேன் என்று உங்களிடம் உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். பேர் வெற்றிமாறன் என்ற எட்டப்பன், தென்காசி மாவட்ட செயலாளர்.